இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்தில் சிறப்பு நிறைவேற்றப்பட்டது தீர்மானத்தில் சில வரிகளை மட்டும் இந்த நேரத்தில் குறிப்பிட கழக பொருளாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் கட்சி விரோத செயல்களுக்கு இந்த பொதுக்குழு கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது கழகத்தின் நன்மை கருதி கழக சட்டத்திட்ட விதி முப்பத்தஞ்சின் படி திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களை உடனடியாக கழக பொருளாளர் பொறுப்பு கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று இந்த பொதுக்குழில் தீர்மானிக்கப்படுகிறது அதுக்கு பிறகு கடைசியாக இன்னொரு மூணு நாலு பேர் எடுத்துனாங்க அதில் அதில் கடைசியாக கொடுக்குற பேராவில் கழக அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கி வைப்பதோடு இன்று முதல் கழக உடன்பிறப்புகள் யாரும் மேற்கொண்டவருடன் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்றும் இந்த பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது இது நான் சொல்லலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி வேகமானதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் அதற்கு எதிராக செயல்பட்டால் தலைமை என்ன முடிவு தெரியவா அவருக்கு தெரியணும் தெரியாதவரா ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் கட்சியில் இருக்குன்னு பேட்டி கொடுக்குறாரு பல முறை சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்காரு அமைச்சராக இருந்திருக்கிறாரு தலைமையில் பொறுப்பு வச்சிருக்காரு அப்படிப்பட்டவருக்கு எதுவும் தெரியாது கிடையாது ஒரு பொதுக்குழு எடுக்கின்ற முடிவு இறுதியான முடிவு அந்த பொதுக்குழு எடுக்கின்ற முடிவுக்கு கட்டுப்பட்டு தான் அனைவரும் செயல்பட வேண்டும் அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவின்படி அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கப்பட்டவரோடு இணைந்து செயல்படுவோம் என்று அறிவித்தால் தலைமை இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது இது ஏதோ நான் எடுத்த நடவடிக்கை மாதிரி என்ற கூடாது இதை மூத்த தலைவரோடு கலந்து பேசி சட்டத்திட்ட விதிகளின்படி தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோட எப்பொழுது பார்த்தாலும் நான் அம்மா விசுவாசி அப்படின்னு சொல்கிறார் அம்மா விசுவாசியாக இருந்தால் ஏன் அமைச்சராக இருக்கும்போதே அமைச்சர் பதவி இருந்து விடுவிக்கிறாங்க அம்மா அமைச்சர் இருக்கும் போது விடுவிச்சுட்டாங்க நான் அமைச்சரை முதலமைச்சர் ஆகும்போது தான் என்னுடைய அமைச்சரவையில் இடம் கொடுத்தேன் நாங்கள் எழுதி கொடுத்து கையெழுத்து போட்ட பிறகு தான் கவர்னர் அதை அனுபவித்து அவரில் அந்த அமைச்சர் வாய்ப்பு கிடைக்கப்பட்டிருக்கு வேற மாவட்ட ஆட்சி மாவட்ட செயலாளராகவும் அம்மா போதே எடுத்துட்டாங்க பிறகு நாங்கள் இருக்கின்ற பொழுதுதான் தான் பொறுப்பு இருக்கும்போது அவருக்கு அந்த பதவி கொடுக்குறோம் அதோட இப்படி அவர் உண்மைக்கு மாறான செய்தி இன்றைக்கு தொலைக்காட்சி நோயாக வெளிப்படுத்தியிருக்கிறார் இன்னொன்னு சொல்கிறாரு இது ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது உண்டு டிடிவி தினகரன் வந்து நீ பார்த்தீங்கன்னா பத்தாண்டுக்கு முன்பாகவே அம்மா இதை இருக்கிறாங்க அதாவது பத்தொம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் திரு டிடிவி தினவேரோனவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை உறுப்பொழுது நீக்கப்பட்டவர் அம்மா வரை பத்தாண்டு காலம் இவர் சென்னைக்கு வரல வந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்தார் அம்மாவர்கள் மறைவுக்கு பிறகுதான் திருமதி சசிகலா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் துணைப்பு பொதுச் செயலாளரா பதவி வாங்கினார் அப்போ கூட கட்சியில இணைஞ்சு வாங்கல அப்படியே டைரக்டா கொடுத்துட்டாங்க எனக்கு அதையே கொடுத்துட்டாங்க அம்மா நீக்கப்பட்ட ஒருவருக்கு பதவி கொடுத்தாங்க இவர் அப்பொழுதே மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே கட்சி விரோத செயல் ஈடுபட்ட காரணத்தினால்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து இதை இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பிலிருந்து நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் அவர்கள் அம்மா அறிவிப்பு நமது அம்மாவில் நான் கிட்டத்தட்ட தலைமை கழகம் அறிவிச்சிருக்குது இதில் தெளிவாக வந்திருக்குது ஆக பத்தாண்டு காலம் வனவாசம் போனவர் எங்களை பற்றி பேசுகிறார் நாங்கள்லாம் பத்தாண்டு காலம் இங்கே இருக்கின்ற அத்தனை பேரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக இதே இதை புரட்சி தலைவர் அம்மாவில் என்ன ஆணை அந்த ஆணையின்படி செயல்பட்டவர்கள் இன்ற வரைக்கும் இந்த கட்சி விசுவாசமாக இருக்கின்ற காரணத்தில்தான் எனக்கு இந்த பொறுப்பு கழக நிர்வாகிகள் கொடுத்துருக்குறாங்க போ அப்பப்போ பச்சாந்தி போல பச்சாந்தி போல மாறுவது கிடையாது இப்பொழுது கூட எப்பொழுதுமே சட்டமன்றத்தில் பேசுனதே கிடையாது திமுக எடுத்து ஒரு வார்த்தை கூட சட்டமன்றத்தில் பேசுனது கிடையாது பொதுக்கூட்டத்திலையும் பேசுனதே கிடையாது ஆக டிஎம்கேக்கு பிடிமா பிடிஎம்ஆ இருப்பது நிறுவனமானது இதில் யாருக்கும் மறைச்சு பண்ண முடியாது அப்படி இருக்கின்ற காரணத்தில்தான் இவர் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவுடன் அந்த தொகுதி நிற்கின்ற நகர கழக செயலாளர்கள் ஒன்றிய கழக செயலாளர் இன்னைக்கு ஸ்வீட் கொடுத்து பாராட்டுறேன் விழா கொண்டாடிட்டு இருக்கிறேன் முப்பத்தி மூணு ஆண்டு காலம் நீங்க இருந்து உழைச்சிருக்கணும் மக்கள் உழைச்சிக்கணும் நிர்வாகிகளுக்கு அனுசரிச்சு போயிருந்தா உங்களை வாழ்த்தி இருப்பாங்க அதுக்கு மாறாக இயக்கத்திற்கு துரோகம் இழைக்கிறது இப்படிப்பட்ட நிலைமை தான் கிடைக்கும் இந்த ஏக்கம் சாதாரண இயக்கம் இல்லை இன்றைக்கு ரெண்டு கோடி தொண்டர்களுடைய இயக்கம் எதை வேண்டும் என்ற திட்டமிட்டு இந்த இயக்கத்தை முடக்கவோ இந்த இயக்கத்திற்கு அவதூறு பேசியோ எழுது இந்த இயக்கத்தை பலவீனப்படுத்தி யார் முற்பட்டாலும் இந்த இயக்கம் வேடிக்கை பார்த்துக் கொண்டு அது மட்டும் இல்லை இன்னைக்கு உடல்நாடு பற்றி நான் பேட்டி கொடுத்துருக்கிறேன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் இருக்கும்போது சட்ட நீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன் பல முறை அதை பேசியிருக்கிறேன் ஒரு குற்றம் புரிஞ்சால் ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறேன் அதுதான் செய்யும் அதான் நாங்களும் செஞ்சோம் அது மட்டும் இல்லை ரெண்டு மூணு கோலம் நடக்கினார் என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பார் கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும் எப்படி மனசுக்குள்ள ஒண்ணு வச்சு வெளியில ஒண்ணு நாடகத்தை அரங்கேற்று இதுல தெள்ள தெல்ல தெளிவா இருக்குது இதெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துட்டு பாருங்க அதோட இன்னைக்கு டிடிவியோட எங்க பாரு தொடர்பு அவருடைய

அண்ணா திமுக தலைமைக்கு விரோதமாக செயல்பட்டா நாங்கள் தலைமை கழகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம் இவரெல்லாம் நீக்கப்பட்டவர்கள் அதோட முதலிடம் அவர் பேசுகிறீங்க தொடர்பு என்ன அவர் வந்து

ஓபிஎஸ் பேசுறார் என்ன அவர் வந்து நம்பிக்கை கோரும் தீர்மானம் அம்மா மறைவுக்கு பிறகு நம்பிக்கை வரணும் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிர்வகிக்கணும் அப்போ வந்தபோது எதிர்த்து ஓட்டு போட்டுவாரு இவர் யாராவது விசுவாசமா இருக்கிறார் சிந்திச்சு பாருங்க இவர்களா யார் இந்த இயக்கத்துக்கு துரோகம் விளைக்கின்றவர்கள் இதெல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துட்டு இருக்கு அதோட பிறகு எங்களோட இணைன்னு சொன்னாங்க எல்லா கழக நிர்வாகிகளும் இந்த கருத்தை சொன்னாங்க இணைந்து செயல்படலாம் என்று நாங்கள் இணைந்து செயல்பட்டோம் ஒருங்கிணைப்பாளர் பொறுப்பே கொடுத்தோம் அப்படிப்பட்ட நிலையிலையும் உண்மையாக செய்யல அதுக்கு மாறா செயல்பட்டார் பிறகு அண்ணா திமுகவுடைய தலைமை கட்சியாளர்களும் ராயப்பட்டிருக்கு அங்கே பல ஆட்களோட அழைச்சிட்டு போய் அந்த கட்சி அலுவலகத்தை அடித்து நொறுக்கினார் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்துருக்கு இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கு வழக்கு இருக்குது இப்படிப்பட்டவர்கள் இப்படி வந்து இந்த இயக்கத்துக்கு உண்மையாக இருப்பாங்க ஒரு இருந்து பிரச்சனை வந்தா ரைட்டு அம்மா இருக்குன்னு போல பிரச்சனை வந்தது ஆனால் அம்மா வெளியில்தான் மறியல் செஞ்சாங்க போய் உடைக்கல ஆனால் இவர்கள் தனக்கு பதவி இல்லை என்றால் எந்த நிலைக்கும் போவாது என்பது இதில் இருந்து வெட்ட வெளிச்சமாக அதோட அண்மையில் திரு ஓ பி எஸ் அவர்களும் அவருடைய மகன் முன்னாள் எம்பி அவர்களும் இன்றைக்கி திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து ஊக்குவத்து கொடுத்து பேசுகிறாங்க எல்லா இருந்து அம்மா இருந்தால் இப்படி செயல்பாட்டில் இழங்குவாங்களா அதோட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முந்தி திமுக ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க எல்லாம் இணைக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இவரெல்லாம் அண்ணா அதிமுக ஆட்சி இவர்கள் எல்லாம் இணைக்க சொல்லல திமுகவை மறைமுகமாக ஆதரித்து திமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்று திட்டமிட்டவர்கள் இன்றையெல்லாம் வெளிப்படையாக வெளியில் வந்துவிட்டனர் அதே போல திரு டிடிவி அவர்கள் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த ஏற்கனவே இவர்கள் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டவர் இவர் எங்கள் கட்சியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது இது அம்மாவால் நீக்கப்பட்டவர் இப்படி எப்படி போய் அம்மா உனக்கு அம்மாவுக்கு நல்லா செஞ்சுருந்தா அம்மா உனக்கு ஆதரிச்சுக்குப்பாங்களே இல்லைன்னா அம்மா கட்சியில் வச்சு உறுப்பினராக கூட வச்சுக்கல அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் சொன்னால் இவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் உணர வேண்டும் இன்னைக்கு அத்தனை இவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றங்கள் பிடிமா செயல்படுவதற்கு தான் இந்த திட்டம் வேற எதுவுமே கிடையாது அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்றது அம்மா அவர்கள் ரத்தம் செஞ்சு ஆட்சி அமைச்சு கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல அந்த ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு எம்எல்ஏக்களை இன்றைக்கு கட்சியில் இருந்து அதை வெளியேறி அழைத்திட்டு போன இந்த டிடிவி இவர் எப்படி இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருப்பார் இப்படி இந்த இயக்கத்திற்கு துரோகம் செய்வர்கள் அவர்கள்தான் இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்க என்பதை நேரத்தில் குறிப்பிட விரும்புகிறேன் அதே மாதிரி ஓபி இன்னைக்கு வந்து சொல்றாரு திருமதி சசிலாமா அவர்களை பற்றி அவர் அவர் ட்விட்டரில் போட்டதாவது வலைதளத்தில் அப்பொழுது அறிவித்த செய்தி இவரெல்லாம் எப்படிப்பட்டவர் என்பது நாட்டு மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் ஊடகத்தின் மூலமாக பத்திரிகையின் மூலமாக பதிமூணு பிப்ரவரி பதினேழில் அவர்கள் மருத்துவமனை இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன் அப்பொழுது யாரு ஓபிஎஸ் பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளியில் சசிகலா தப்பி இது தமிழகம் குற்றவாளி சசிகலா தப்பி இது தமிழகம் செய்தி அதோடு பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு மார்ச் மூணுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாவில் கூறினார் இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்ளுவதுதான் இவர்கள் அந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்ததும் கிடையாது அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்ததும் கிடையாது இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்க தெரிவித்துக் கொள்வீங்க எப்ப ரெண்டு முறை வந்தது அம்மாவே பதவி புரிச்சிட்டாங்களே அம்மாவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினஞ்சில் நினைக்கிறேன் அவர் பதினாலு பதினாலே அவரை வைத்த அந்த அமைச்சர் பதவியை விடுவிச்சிட்டாங்களே நாங்க இருபத்தி வந்த பிறகு நாங்களும் அவர் இருந்தால் போது தானே நீ உங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தோம் அம்மா இருந்தால் அதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க எம்எல்ஏ பதவியே கொடுத்திருக்க மாட்டாங்களே எங்க வாய்ப்பு கிடைச்சிருந்தா இப்போ இவருடைய எண்ணங்கள்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கணும் எந்த எம்எல்ஏ தேர்ந்தெடுத்தாங்க இவரோட எத்தனை பேர் வெளியே போயிருக்கிறாங்க சொல்லுங்க எங்களோட எத்தனை பேர் இருக்கிறாங்க ஒரு பொய் செய்திகள் பொ மாய உலகத்தை மக்களை உருவாக்கி அந்த பகுதியில் ஒரு சிற்றரசர் போல நடந்துக்கிட்டு இருந்தார் இன்றைக்கு அந்த பகுதி மக்களுக்கு விடிவு பெறு விடுவு காலம் பிறந்திருக்குது சுதந்திரம் பெற்று இருக்குது தான் அங்க இருக்கிற நகர செயலா ஒன்று செயலர் எல்லாம் இனிப்பு வழங்கிட்டு இருக்காருன்னா அவருடைய செயல்பாடு எப்படின்னு பாருங்க நடவடிக்கை ஆறு பேர் ஏழு பேர் இதுல கோர்ட்ல இருக்கிறாங்க அதனால இது தற்காலிக பொதுச் தான் சட்ட ரீதியா நான் சந்திப்பேன் அப்படிங்கிறாரு ஊடகத்துக்கும் பத்திரிகையும் தெரியாதா நீங்க கேள்வி கேட்கறீங்களே ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் தெரியுமா தெரியாது தெரியுமா தெரியாது அது வேண்டாங்க நீங்க வேணும் வேணும்னு போட்டு கொடுத்து வாங்க வேண்டாம் ஊடகத்துக்கும் பத்திரிக்கையும் அண்ணா பொதுச் செயலாளர் யார் என்று தெரியுமா தெரியாது தெரியாதுன்னா விளக்கம் சொல்றேன் புரியுதா இதுல நீதிமன்றத்தின் மூலமாக நாங்க கிடைக்க பெற்றோம் அங்கே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது தேர்தல் நடத்தி முறையாக பொதுச் அறிவிக்கப்பட்டது முடியுதுங்களா அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும் அதுக்காக சொல்கிறாரு அந்த கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டாம் உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு அத்தனை பேர்த்துக்கு தெரியும் எத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் வழக்கு நடந்திருக்குது உச்ச நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற வழக்கு எப்படி உயர்நீதிமன்ற பெஞ்சு எப்படி தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து எல்லாமே தெரியும் ஒரு தேர்தலும் நடந்து முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலும் நடந்து முடிந்து விட்டது இருக்காங்க அதே போன்று கட்சி அலுவலகத்தில் போய் தலைகரோவா நடந்ததாவது தாக்குதல் நடத்தினாங்க இப்படிப்பட்டவர்களை மீண்டும் கட்சி கூட சேர்க்கணுங்கிற செங்கோட்டியோட முடி வந்து எதை நோக்கி சார் குறிப்பா கட்சி அதான் சார் பிடிம் சார் அதெல்லாம் திமுக கூட சரணடைஞ்சுட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முந்தாக முந்தி வகை கிட்டத்தட்ட இருபது நிமிடம் தலைமை உலகத்தில் திரு ஸ்டாலினோட சந்திச்சு திரு செங்கோட்டையை பேசிடுறேன் சார் அவரு ஆமாம் நிருபி எப்படி ஏடிஎம்னு நிருபி நான் சட்டமன்றத்தில் இப்படி பேசிட்டு இருக்கிறேன் அவர் எங்கேயாவது திமுக பற்றி கூற சொல்லி பேசியிருக்காரா சொல்லுங்க பார்க்கலாம் சட்டமன்றத்தில் நாங்கள் பிரதான எதிர்கட்சி என்ற முறையில் தெளிவாக நாங்கள் பேசணும் அதே மாதிரி பொதுக்கூட்டத்திலையும் பேசணும் ஊடகத்துலேயும் பேசணும் பத்திரிகைலையும் பேசணும் அப்படி எங்கேயாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை தாக்கி பேசியிருக்கிறா நான் சொன்னேன் ஏற்கனவே இந்த படம் பார்த்தேன் அந்த படத்தில் அம்மா படம் இல்லைங்கிறாரு பெரிய வாதங்கப்பட்டிருக்காரு யாரோட போய் சேர்ந்து பண்ணுறாரு இதுதாங்க பிடிஎம்ங்கிறது இதுக்கு மேலே என்ன விளக்க வேணும்

சரியில்லாமல் ஒரு சூழ்நிலை தான் பார்த்துட்டு ஆனால் அதெல்லாம் நாங்கள் அனுசரிச்சுட்டு தான் அந்த மொத்தம்னா இறுதியாக இன்றைக்கு கட்சி உறவு ஈடுபட்ட காரணத்தினால தான் இப்படிப்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டது